வணக்கம். இந்த பதிவு பைக் டாக்ஸி ஓட்டுநருக்கான ஒரு பதிவு. இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு பைக் டாக்ஸி ஓட்டுறவர் வந்து ரோட்டில் போயிட்டு ஒரு சவாரி எடுக்க போகிறாரு. அது நம்ம ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து மடக்கிறாங்க. இது நியாயமான ஒரு இதுதான். அரசாங்கம் இந்த பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கலங்க. அனுமதி கொடுக்கல. ஆரம்பத்தில் அனுமதிக்கு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கேஸ் போச்சு. கேஸ் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு ஓட்டலான்னு தீர்ப்பே கொடுக்கல. புரியுதுங்களா? சட்டவிரோதமான அரசாங்கம் அனுமதிக்காத, ஆர்டிஓ அனுமதிக்காத, தமிழக அரசு அனுமதிக்காத சர்வீஸை தான் இல்லீகலாக பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் நீங்கள் 50,000 60,000 சம்பளம் பார்த்துட்டு பார்ட் டைமுக்கு வேலை பார்க்குறீங்க, உங்களோட சந்தோஷத்துக்கு வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ போடுறீங்க. ரைட்டு. நாங்கள் இந்த தொழிலை தான் பொழப்பா காலையில் வண்டி எடுத்தால் நைட்டு வரைக்கும் இந்த தொழிலை நம்பி தான் வாடகை ஓட்டுற குடும்பம் வந்து 1 லட்சம் மேலான டிரைவர்ஸ் வந்து இதை நம்பி தான் எந்த தொழிலுமே இல்லாத வெறும் ஆட்டோ ஓட்டுற தொழிலை மட்டும் நம்பி பொழப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து பைக் ஓட்டுறவங்க தயவு செய்து பைக் ஓட்டுறதை நிறுத்துங்க. அரசாங்கம் அனுமதித்தால் தயவு செய்து ஓட்டுங்க. உங்களை எந்த தொல்லையும் பண்ண போகிறதில்ல. நாங்கள் வந்து வண்டிக்கு வந்து நாங்கள் வந்து பெர்மிட் வாங்கி அதை வருஷம் வருஷம் எஃப்சி பண்ணி நிறையா அது அரசாங்கத்துக்கு முறையான வருமானத்தை கட்டி தான் இந்த வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்கள் வெறும் ஓன் போர்டு வண்டியை வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி ஓட்டுறது வந்து சட்டவிரோதம். சட்டவிரோதம் செயலை தமிழக அரசு ஏன் கண்டுகொள்ள மாட்டேங்குங்கிற விஷயம் எனக்கு தெரியல. சட்டத்துக்கு விரோதமான புறம்பான விஷயத்த தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கத்துக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏற்கனவே கவர்மெண்ட் பஸ் வந்து மக்களுக்கு பெண்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிற டைமில் இந்த மாதிரி பைக் சர்வீஸும் கொடுத்தா அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற சர்வீஸோட அவங்களுக்கு கிடைக்கிற வருமானோட போயிடும். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் தயவு செய்து அரசாங்கம் தலையிட்டு இந்த பைக் டாக்ஸியை ஸ்டாப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி குடும்பம் ஆட்டோ ஓட்டுற குடும்பத்தை பாதுகாக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே செவிப்படாமல் காது படாமல் உங்கள் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க. எங்களோட நாங்கள் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுருக்கோம். ரேட் கார்டை ஏற்றுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும் போது ரேட் கார்டை ஒழித்த சொல்லி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. சட்டவிரோத செயலையாவது தடுத்து நிறுத்துங்க. ஒவ்வொரு டிரைவரும் பாதிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரோட்டில் போனால் சவாரியே இல்லை. ஃபுல்லாகவே வந்து பெண்கள் முத கொண்டு பைக்கில் தான் போகிறாங்க. ஆட்டோவில் வந்து அப்போ ஆட்டோ தொழிலை பேசாமல் ஒன்று பண்ணுங்க, ப்ரைவேட் ஆக்கி விட்ருங்க. இப்போ எங்களுக்கு எஃப்சியும் கிடையாது, இன்சூரன்ஸும் கிடையாது, எதுவுமே பண்ணாமல் ஃப்ரீயாக பண்ணி விட்ருங்க. நாங்களும் கம்மியான வாடகைக்கு கிடைக்கிறத ஓடிக்கிட்டு போயிடும்ல. எதுவுமே பண்ணாமல் எங்கள் வாழ்வாதாரத்தில் ஏன் இப்படி கை வச்சிட்டு இருக்கிறீங்க? அரசாங்கத்துக்கு ஏன் கண்டுகொள்ள மாட்டேங்கிறது விஷயமே தெரியல.
உங்களுக்கு இதில் இந்த கண்டுகொள்ளாமல் இருக்கனால உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்குதா? இல்லை மக்கள் உங்களுக்கு மக்கள் நலன் முக்கியமா, இல்லை வந்து உங்களுக்கு வருமானம் முக்கியமா? மக்களோட உங்களுக்கு எங்களோட வருமானத்தில் தான் நீங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது நீங்கள் தான் வந்து நிற்கணும். எங்களுக்கு இந்த மாதிரி நாங்களும் கஷ்டப்படுற வேலை பார்க்குறவங்க அவங்க ஒரு 10% தான் வந்து வேலை இல்லாமல் பைக் ஓட்டுறாங்க. அந்த பைக் ஓட்டுறவங்கள வந்து ஆட்டோ போட்டு வந்து மானியம் கொடுத்து ஆட்டோ ஓட்ட வைங்க, நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கிறோம். ஏன் இப்படி வந்து சட்டத்துக்கு புறமான விஷயத்த வந்து ஈடுபடுறதுக்கு அரசாங்கம் வந்து முன் வருதுன்னு தெரியல. எவ்வளவோ வந்து நீங்கள் நிறைய பார்க்குறேன், நிறைய வந்து பிடிக்கிறாங்க. சொன்னால் அப்படியா அப்படியா ஓடுது, பிடிச்சி கொடுங்க அப்படிங்கிறாங்க. பிடிச்சி கொடுத்தா 4 நாளில் அவங்களே வந்து மறுபடியும் ஓட்டுறாங்க. தயவு செய்து அரசாங்கம் நடவடிக்கை எடுங்க. இல்லைனா வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்தாங்கன்னா இது வேறு மாதிரி பிரச்சனையாக போயிடும். பார்த்துக்கோங்க. ஏன்னா பொறுக்கிற வரைக்கும் தான் எல்லாருமே பொறுப்பாங்க, கொட்டை கொட்டை குனிஞ்சிட்டே இருக்க மாட்டாங்க. தயவு செய்து அரசாங்கம் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் இந்த ஒன்று இந்த ஆப் சர்வீஸை பைக் சர்வீஸை நிப்பாட்டுங்க, தயவு செய்து நிப்பாட்டுங்க. இது நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுநர் வந்து வாழ்வாதாரம் பாதிச்சுக்கிட்டு இருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். சுதந்திர மீட்டர் ஆட்டோலேருந்து கோசல்ராமன். நன்றி.